கால்களுக்கு தீபமாய் இருக்க வேண்டும் என்றால் அது கையிலே பிடித்திருக்க வேண்டும். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. அவருடைய வசனத்தை நாம் ஏந்தி செல்லும் பொழுது இந்த போராட்டமான உலகத்திலே, குழப்பம் நிறைந்த உலகத்திலே, God is giving us a clarity. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு வாக்குதத்தமோடு கூட வரக்கூடிய ஒரு வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தாவது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. Lamp unto my feet, light unto my path என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய நம்முடைய உலகத்திலே, இருள் என்பது ஒரு பிசிக்கல் டார்க்னஸ் மாத்திரமல்ல, கன்ஃபியூஷன்ஸ், கமோஷன்ஸ், கேஆட்டிக் வேர்ல்ட். அதுவும் சோசியல் மீடியால இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம இழுத்து செல்லக்கூடிய ஒரு ஒரு காலகட்டத்திலே எங்க பார்த்தாலும் ஒரு விதமான முரண்பாடு, ஒரு குழப்பம், உறவிலே உண்மை இல்லாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உறவிலே விரிச்சல், குடும்பத்திலே ஒரு சந்தேகம், குடும்பத்திலே குழப்பம் நிறைந்த ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய இடத்திலே we need clarity. நமக்கு ஒரு தெளிவான வழி வேண்டும். அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது என்று இந்த சங்கீதக்காரன் பாடுகின்றான். அப்போ கால்களுக்கு தீபமா இருக்குன்னா எனக்கு ஒரு கிளாரிட்டி தெரியுது. இருட்ட இருட்டுல நாம வந்து நடக்கும்போது தட்டு தடுமாறி முட்டி மோதி போகிறத காட்டிலும் தீபத்தோடு போகும்போது, அப்ப தீபத்தோடு போகும்பொழுதுனா என்னங்க, கையில ஒரு காலத்துல தீவட்டி வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறமா லேண்டன் புடிச்சு நடந்தாங்க, அதுக்கப்புறம் டார்ச் லைட் வச்சு நடக்கிறாங்க, இப்போ செல்போனே டார்ச் லைட்டா வச்சு அப்படியே போறாங்க. இப்படின்னா நம்ம கையில அந்த தீபம் இருக்க வேண்டும். கால்களுக்கு தீபமா இருக்க வேண்டும் என்றால் அது கையிலே பிடித்திருக்க வேண்டும். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. அவருடைய வசனத்தை நாம் ஏந்தி செல்லும் பொழுது இந்த போராட்டமான உலகத்திலே, குழப்பம் நிறைந்த உலகத்திலே, God is giving us a clarity. ஆண்டவர் ஒரு தெளிவான புத்தியை நமக்கு தருகிறார், வழியை காட்டுகிறார். இரண்டாவது, என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். என் வழி எனக்கு வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கிறது, பிரகாசம் நிறைந்த நிறைந்த வழியிலே நான் நடந்து செல்லுகிறேன். ஏனென்றால் என் கையிலே அவருடைய வசனத்தை ஏந்தி கொண்டிருக்கின்றேன். ஏதோ பைபிளை கையில புடிச்சிட்டு நடக்கிறது இல்லைங்க. பைபிள் வசனத்தை மனம் மனதிலே வைத்துக் கொண்டு ஆண்டவரை ஆண்டவருடைய வசனத்தை படித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலே நடக்கும் பொழுது பிரகாசமான வழியிலே நடப்போமா. அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. என் பாதை, I am the way, the truth I am the light என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் சொல்லுகிறது, நான் ஜீவனை உனக்கு கொடுக்கிறேன். I am the life, I am the light, I am the way, I am the truth. எல்லாமே இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் தாங்க. அவரை பிடிச்சு கொண்டு ஏசப்பா எனக்கு வழியை காட்டுங்கன்னும் போது அவர் கரம் பிடித்து வழியை காட்டுவார். பாதைக்கு தீபமாக இருப்பார். He is the way. ஆண்டவரே எனக்கு உண்மையான வழியை காட்டுங்க. He is the truth. ஆண்டவரே எனக்கு ஜீவனுள்ள வழியை காட்டுங்க. He is the life. அந்த வா அவருடைய வார்த்தைக்கு பின்பாக செல்லும் போது, அழைத்த நோக்கத்தின் பின்பாக செல்லும் போது நம்முடைய பாதை பிரகாசமான பாதையாயிருக்கும், ஜீவனுள்ள பாதையாயிருக்கும், மரண பாதையாயிருக்காது. இந்த ஒரு சத்தியத்தோடு கூட இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்தவர்களாய் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க இருளிலும் குழப்பம் நிறைந்த வாழ்க்கையிலே இது எங்க தான் போகுதுன்னே தெரியலையே என்று நாங்க நிற்கும் பொழுது எங்கள் பாதைக்கு வெளிச்சமும் எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே நீ கர்த்தாவே எங்கள் பாதைக்கு தீபமும் எங்கள் ஆண்டவரே எங்கள் பாதங்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் ஆண்டு கொள்ளும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.